அன்பு கலந்த வணக்கம் வருகுது.
அன்பு கலந்த வணக்கம் வருகுது. பெரியோர்களே அமுதகான ஜொலிக்க போகுது.
அன்பு கலந்த வணக்கம் வருகுது. சபையோர்களே அமுதகான ஜொலிக்க போகுது.
படகிற தாத்தாவோட பழங்கால ராகமெல்லாம் பாட்டாக ஜொலிக்க போகுது. இங்க பாடலாக ஜொலிக்க போகுது. நாடோடி ஐயா நாடோடி பாடல் வருகுது. பெரியோர்களே நமிதகான ஜொலிக்க போகுது.
நாடோடி பருக வருகுது. ஐயோர்களே நமிதகான ஜொலிக்க போகுது.
கிராமத்துக்காரன் பாட்டு கிருகிருக்க வைக்கும் பாட்டு.
பாட்டு கிளுகிழுக்க வைக்கும் பாட்டு.
கிராமத்துக்காரன் பாட்டு கிருகிருக்க வைக்கும் பாட்டு. படகல பாட்டு தானுங்க, எங்க முன்னோர்கள் படிச்ச பாட்டுங்க. நாடோடி ஐயா நாடோடி பாடல் வருகுது. பெரியோர்களே நமிதகான ஜொலிக்க போகுது. உஷாரையா உஷாரு, ஓரஞ்சார உஷாரு,
உசாரையா உசாரு, ஓரஞ்சார உசாரு,
அண்ணன் தம்பி அக்கா தம்பி அக்கட உஷாரு,
அண்ணன் தம்பி அக்கா தம்பி அத்தனை பேரும் உசாரு.
ஏ உஷாரையா ஓடே உஷாரையா.
ஓடே உசாரையா ஐயா உசாரையா
நாடோடி பாடல் வருகுது. பெரியோர்களே நமிதகான ஜொலிக்க போகுது.
போகுது. குஞ்சாணி.
என்னடா அது சின்ன புத்துறதையா இருக்கு, பெரிய புத்துறகளை காணா. ப்ரோ இங்கிட்டு வாங்க ப்ரோ, எல்லாரும் வாங்க. டிக்கெட் 10 ரூபா தான். ஹலோ ஹலோ, கொஞ்சம் வால்யூம் ப்ளீஸ். உண்மையிலேயே பெருநாளி முத்து மைசெட்னா நான் நேற்றே முருகன்ட்ட சொல்லிட்டேன், தரமான மைசெட் பெருநாளி முத்தண்ணே. வாழ்த்துக்கள் ப்ரோ. என் சிங்க ஆப்ரேட் பண்ணாலே போதுமையா. உன்னை கல்யாணம் பண்ணும்போது நான் தான் பொண்ணு பார்ப்பேன். சின்ன கப்ளிங்க. ஹலோ ஹலோ, வேறு எதுவும் செய்யணுமா? செஞ்சு விட்டு போங்க. வாங்க. இந்த மனச சட்டை அண்ணே அண்ணே யானே அந்த மைக்கு இறக்க வைப்பா, கத்திக்கம்பு மாதிரி இருக்கிற தம்பி. புத்துரு புத்துரு, அதை ரெண்டு குத்து குத்துரு
திரைப்பட புகழ் அண்ணன் MK ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிற கிராமத்தின் சார்பாக.
போதும். இங்கே வர்றா வங்காளிய. என்ன இறக்க வங்காளி, வங்காளி என்ன இறக்க வங்காளி. இங்கே கொண்டு வா, பெட்ரூமுக்கு கொண்டு வா. ரைட் வை, வார்னிஸ் அடிச்சு விட்டு போ, போதும்.
முள்ளில் மாட்டிக்கிடுச்சு.
நான் வரும்போது போட்டலாமா இல்லை?
அது வரும்போது உள்ளே போகக்கூடாது, அது பிள்ளைய உரம் குளிக்கிற டைம். இங்கே 6 மணி எடுத்து கொண்டிருக்கும் பெருங்கொண்ட பிறகு திணி பையன் மகன் அண்ணே, அவனுக்கு 2 துண்டு சேர்த்து பண்ணே. சிமெண்ட் மூட்டை பெருசு, வார்னிசர் கம்பெனி அது. தாளமித்தலுக்கு நத்திந்து புகழ் கோயில்பட்டி செல்வம் அவர்களுக்கு கோஜிராமன் கிராம பொதுமக்கள் சார்பாக பொன்னாடையை போத்தி கௌரவப்படுத்துகிறார்கள். பலவாத்திருக்கும் வீட்டு சாமியை அம்புட்டி அள்ளிட்டு வந்துடுவேன். அரசர் சாமியான் புகழ் எங்கள் அண்ணன் AK அருள் அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்துகிறார்கள். கைதட்டுங்க தாத்தா, கைதட்டுங்க தா, நல்லா இருப்பிய, போயிடக்கூடாது தாய், போயிடாதிய, ஒத்த சத்தில் நாங்கள் வர முடியாது. யார் ஒத்த பிள்ளைகளோ அந்த நாடகத்தை பார்க்க மதுரைக்கு போகாமல் இருக்கிய. அண்ணன் தாளமா எகத்தாளமா இங்கே தாளம் நீளமாக அங்கிட்டு போய் கண்டேன், நீலகண்டன் அவர்களுக்கு பொன்னாடி பொத்த கௌரவப்படுத்துகிறார்கள். என்ன இருக்கு ப்ரோ? அண்ணே இங்கே யூடியூப் எடுத்து கொண்டிருக்கின்ற அன்பு தம்பி, ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் அருகாமல் உள்ள கண்டிலான் மண்ணின் மைந்தன் தம்பி தங்கப்பாண்டி தேவர் அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்துகிறார்கள். கை தட்டலாம். அவன் தான் கரங்கொண்ட புத்துரு. சிரிக்காத என் தம்பி யூடியூப் மட்டும் கிடையாது, காவல்துறைக்கு பெரும் பங்களிப்பு, பெரும் பக்கபலம் என்றால் காவல்துறை அதிகாரி ஐயா அவர்களுக்கு ஊர்காவல் படையில் பணிபுரிகிறான். உனக்கு அண்ணன் செல்லிட்டு அடிக்கிறான்டா. இங்கே இந்த நாடகத்தினுடைய அமைப்பாளரும் பெருநாளி அருகாமுள்ள காடமங்கலம் மண்ணின் மைந்தன் அன்பு தம்பி ஆறுமுகத்தேவர் மகன் தம்பி காடமங்கலம் முருகத்தேவர் அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்துகிறார்கள். அப்படி வாடா, குதிச்சு வாடா, அப்படி வாடா, அச்சார் பகுதியில் வெள்ளையத்தேவா வாடா. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். மென்மேலும் உங்க பணி சிறக்கட்டும். போய் உட்காருங்க. தங்கம் மைசெட்டு
எங்களுக்கு நல்லதொரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த தம்பி முருகன் அவர்களுக்கு கோடான கோடி நன்றி நன்றி நன்றி.
மைசெட் ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருக்கின்ற பெருநாளி முத்து மைசெட் உரிமையாளர். நீ வந்து வாங்க போ, அவ மருமையன் தானே, வாங்க. நாளை பொண்ணு நீ சொந்த சட்டு வாங்கும்போது அப்புறம் நான் சொல்ல மாட்டேனா? ஆமாம் அண்ணே வந்துருச்சா? அண்ணே வாணே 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 அண்ணே வந்துருச்சு வா. அண்ணா இது நான் வரைக்கும் நீ ஓனர் மாதிரியே காட்டிக்கலையே என் தெய்வமே.
வாத்தல வாத்தல வாத்தல.
உண்மையிலே நீதான்ப்பா உழைப்பாளி, நீதான்டா டிரைவர். எங்கள் அண்ணன் தான் டிரைவர்.
மாஸ்டர் வலம்புரி கேட்டரிங், வலம்புரி கேட்டரிங் சமையல்.
அரே வலம்புரி கேட்ரிங் குடல் கூட்டில் யார் உன்னை பாசி உருவ போட சொன்னா?
அதானே.
கம்ப்ளைண்ட் வருது, இங்கே வா. அடுத்த வருஷம் குடல் கூட்டில் சேமியா போட்டு விடு. சேமியா குடல்னு தலை வெட்டி வெட்டி இழுக்கட்டு. என்னத்த சமைச்சு பொம்பளை எல்லாம் இடம் மாதிரி உக்காந்துருக்கியா தான்? ஆமாம், அங்கே முனி ஓட்டம் இருக்குது, இங்கிட்டு வா.
இந்த தங்கச்சி வாரு போரிய பத்திட்ட. This madam madam bedroom no. நீங்க யாருக்குண்ணே? வலம்புரி கேட்டரிங் சர்வீஸ் இருக்குமிடம். இன்னைக்கு கோசுராமன்.
ஆகா சமையல் சாதம்.
என்னடா அது பெருச்சாலி சத்தம் மாதிரி எக்கோ சேர்த்து. வானம் தொட்டு போனா மானமுள்ள சாமி எங்குதையா பாவம் கோசுராமன் தேவர்களின் பூமி நல்ல வழி நீதான் சொல்லி என்ன லாபம் இந்த நல்லவனத்தானே சூழ்ந்தது இந்த பாவம். கலங்காதே ராசா களவரட்டும் நள்ளிரவு வந்த பின்னே தேவரன்னும் அன்பு வெள்ளி முளைக்கும். போற்றி பாடடி பொன்னே பசும்பொன் தேவர் காலடி மண்ணே தெற்கு தசையாண்ட மன்னரினந்தேகோய் முக்குளத்தை சேர்ந்த கோசுராமன் கிராமம் தேவர் மகன் தேகோய் போற்றி பாடடி பொன்னே. 18 சித்தர்ல ஒரு சித்தரான் தேவர் காலடி மண்ணே. காட்டு வழி போற உன்னை கவலைப்படாத, காட்டு புள்ளி வழி மறிக்கும் கலங்கி நிக்காத. மறவன பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, மறவன பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. காட்டு வழி போற உன்னை கவலைப்படாத, காட்டு புலி வழி மறிக்கும் கலங்கி நிக்காத. மறவனா பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, மறவனா பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. வீரமுள்ள ஜாதி ஐயா தேவரையா வாரிசையா,
வீரமுள்ள சாதி ஐயா தேவரையா வாரிசையா.
வீரமுள்ள ஜாதி ஐயா தேவரையா வாரிசையா. அத்திமர பாறை இன்னும் பேசுது இவங்க பேர. ஆமா, அத்திமர பாறை இன்னும் பேசுது இவங்க பேர. காட்டு வழி போற உன்னை கவலைப்படாத, காட்டு புள்ளி வழி மறிக்கும் கலங்கி நிக்காத. மறவனா பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, அப்பா நாட்டு மறவனா பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு.
கோசுராமன் கிராமம் ஐயா மறவேன் சீம ஐயா.
கோசுராம கிராமம் ஐயா மரவே சீம ஐயா.
கோசுராமன் கிராமம் ஐயா மறவேன் சீம ஐயா. தமிழ்நாடு பூரா இன்னும் பேசுது இவங்க பேரா. ஆமா, தமிழ்நாடு பூரா இன்னும் பேசுது இவங்க பேரா. காட்டு வழி போற உன்னை கவலைப்படாத, காட்டும் புள்ளி வழி மறைக்கும் கலங்கி நிக்காத. மறவனா பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, மறவனா பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, முக்கியத்தவர் பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, வேலு நாச்சியா பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, முக்குலத்தோர் பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. கோசுராம வண்டி கட்டி ஆப்ப நாடு மாடு ஓட்டி.
கோசுராம வண்டி கட்டி ஆப்பனூரு மாடு பூட்டி.
கோசுராம வண்டி கட்டி ஆப்பனூறு மாடு ஓட்டி பசும்ப நகர் போய் வருவோம் ஆசை செல்லாயி. நாம தேவரையா வணங்கி வருவோம் நேச செல்லாயி. போடு காரைக்குடி வண்டி கட்டி கம்பத்து காலை ஒட்டி பசும்ப நகர் போய் வருவோம் ஆசை செல்லாயி. நாம தேவரையா வணங்கி வருவோம் நேச செல்லாயி. ரோஹை அன்னை இந்து ராணி பெற்ற அற்புத தங்கமடி.
அன்னி அன்னி பெற்ற அந்நிந்திரன் தங்கமடி.
அன்னை இந்து ராணி பெற்ற அற்புத தங்கமடி. எக்குளமோ வணங்குதோவார் ஆசை செல்லாயி. தேவரையா நம்ம உள்ள தங்கமடிய நேச செல்லாயி. ஏய் காரைக்குடி வண்டி கட்டி கம்பத்து காலை ஒட்டி பசும்ப நகர் போய் வருவோம் ஆசை செல்லாயி. நாம தேவரையா வணங்கி வருவோம் நேச செல்லாயி.
நம்ம தேவரையா வணங்கி வருவோம் நேச செல்லாயி.
அக்டோபர் 30 ஐயாவுக்கு குருபூஜையா.
அக்டோபர் 30 ஐயாவுக்கு குரு பூஜையா.
அக்டோபர் 30 ஐயாவுக்கு குருபூஜையா. எக்குளமோ வணங்குதோவார் ஆசை செல்லாயி. அவர் நம்ம உள்ள தெய்வமடிய ஆசை செல்லாயி. ஏய் காரைக்குடி வண்டி கட்டி கம்பத்து காலை ஒட்டி பசும்ப நகர் போய் வருவோம் ஆசை செல்லாயி. நாம
தேவரையா வணங்கி வருவோம் நேச செல்லாயி, நாம தேவரையா வணங்கி வருவோம் நேச செல்லாயி, நாம தேவரையா வணங்கி வருவோம் நேச செல்லாயி.
நன்றி நன்றி. நீ கைதட்டக்கூடாது பிரயத்தினி பையனே, அவங்க தட்டணும்.
வணக்கம்.
போதும் போதும், ரொம்ப லேட்டு ப்ரோ. நாடக உலகத்திலே கூட்டம் குறையா இருந்த ஒரே ஊர் இந்த ஊர் தான். ஓய், இந்த கிளம்பிட்டால நாடகத்தை கெடுக்க பார்க்குறேன். ஏன் கூட்டம் குறைவுன்னா இப்படி நடு காட்டுக்குள்ளே ஓட்டிங்கன்னா யார் வருவா? எத்தனை பேர் வேலைக்கிறவ நினச்சி திரும்பி போயிருக்கானோ. பொம்பளையால் பூரா மதுரை தானத்தான். இந்த ஊரில் பிறந்து பூரா ஒரே வழியில் வந்ததுங்க. ஒரு வாரிசு மக்களா, எதுக்கே ஒரு கைதட்டு கொடுக்கலாம். அதுக்கு தான் நல்லா இருக்கணும் ஆத்தா. ஆளுக்கு ஒரு மூக்குத்தியை கழட்டி போட்டு போக்கத்தா, வண்டி வாடகை கொடுக்க காசு போச்சு. நாளை காலை தம்பி எதிர்த்து எதிர்த்து பேசக்கூடாது. விபூதியை போட்டேன்னா ஓதம் 2 டன் ஆகி போவோம். அப்புறம் தள்ளி பிரட்டிக்கிட்டு களிமண்ணில் ஒட்டிக்கிறோம் பேசாமல்.
Damn it.
இந்த மிருதங்காரன் வண்டியை பார்த்தா அந்த நாடகம் விளங்க மாட்டா. இப்படி இருக்கானடா காத்திய சட்டியில் கலையது வெண்ணெய் இல்லாத மாதிரி.
அண்ணே வரப்போது 4 வாட்டி வயித்தால போயிருச்சு.
பேரன்பு கொண்டு என் உயிரிலும் மேலான்னு பாசத்தை மட்டும் நெஞ்சில் சுமந்து பசித்தோருக்கெல்லாம் உணவு கொடுத்து வந்தவர்களெல்லாம் வாழ வைக்கக்கூடிய வந்தமிழ் நாட்டில் தமிழ்நாட்டில் பிறந்த என் உயிர் தமிழ் உறவுகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் எம்கேஆரின் பணிவான இரவு வணக்கம். அந்த கடைசியில் உட்காந்துருக்க ஆளு ஜவராஜ் டாப்பா, கைதட்டுங்க ப்ரோ, கைதட்டுங்க. தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடான்ட்டான். இந்த தமிழனுக்கு நிகர் உலகத்தில் யாருமே கிடையாது. தமிழை மாதிரி கிரிட்டிக்கலாக யோசிக்கிறது யாருமே கிடையாது தெரியுமா? ஆடு உடிச்சுக்கிட்டு இருக்கும்போதே செவரொட்டியை கலாண்டு சுட்டுன்றுவேன். எத்தனை கடையில் செவரொட்டி வச்சுன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி தான் பக்கத்து வீட்டுக்கார பொம்பளை நல்லா குழம்பு வச்சுன்னா ஏற்று வீட்டுக்கார பொம்பளை லேசாக மண்ணை வாரி வச்சிடும். அப்போ குழம்பு மட்டும் மணக்குது, காலியாத்தான் உனக்கு என்ன குறை வச்சேன். இந்த உலகத்திலே வாழ பொறுக்காத உலகத்தில் நம்மெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். போராமை நிறைந்த உலகத்திலே போட்டி ஓட்டு எதிர்த்து வாழ தெரிந்த ஒரு தமிழன் பிழைத்து கொள்வான். ஐயய்யா, நம்மளை பூரா ஊரே பேசுகிறான். இன்னும் படுத்து கிடந்தேன்னா சீமக்கரவு தூரில் போய் மண்டி ஓட வேண்டியேன்.
மண்டி ஓட்ட அப்படி என்னதான் பண்ணுவாங்க?
செருப்பு எடுத்து உன் தலையில் அடிப்பேன். உன் வேலை மச்சரை பாருங்க ப்ரோ. நாடகம் என்ன நாடகம்னே தெரியாமல் சில பேர் தூக்கவச்சில் வந்திருப்பிய. இந்த நாடகம் கதம்ப நாடகம். இப்போ 1,00,000 மூலம் கட்ட சொல்லியிருக்கேன். இன்னும் ஒரு ரவுண்டு விற்று விட்டு மிச்சத்தை கொண்டு போய் பெரியாரில் கொண்டு விட்டுட்டு போயிடுவோம். கதம்ப நாடகம் என்றால் எல்லாமே இருக்கும். கரடி, யானை, ரிங் மாஸ்டர். ஆமாம், அவன் மருதமணி வந்து கங்காரு தானே.
அவன் கங்காரு, கார்த்திக் ராஜா நீர் யானை, விஜி வந்து டெல்லி கிரு மாடு, சேப்பிரியா நாட்டு பஸ்ஸு,
நீர் யானை, நாட்டு பஸ்ஸு,
நான் கேப்பையா, இவன் உருளைக்கிழங்கு வியாபாரி, நீ வந்து கிளியாஞ்சட்டி, நீ ஈயம் பூஜிருவேன், நீ வந்து லாடம் கட்டுறாள்.
கிளியாச்சிட்டு
எல்லா தொழிலுமே புனிதமான தொழில் தான், செய்யுங்க, எல்லாரும் நல்லா இருங்க. அதே மாதிரி ஆம்பளை பயலுக்கு எல்லாமே சொல்கிறேன், பொம்பளை ஆளுக்கும் சொல்கிறேன். அத்தா இப்போ நல்லா தெரியுதா நான் என்ன படமாக ஓட்டுறேன்? கமுதிலேருந்து வந்துட்டியே ப்ரோ, வாழ்த்துக்கள் ப்ரோ. சேரை உடச்சி போடக்கூடாது. காலையில் விழா கமிட்டி பூரா அந்த சேரை எண்ணுவியே, எத்தனை பேர் வீட்டுக்கு தூக்கிட்டு போறியோ? ஆமாம் ப்ரோ, நானும் அன்னதானம் போட்டேன், ரெண்டு பெரிய வட்டையே காணாம். எங்கேன்னு பார்த்தா கொண்டு போய் கேப்பமாவை கலந்து வச்சுருக்காங்க. இங்கே அப்படி போகாதா? உண்மையிலே அதான் இந்த தம்பி வர்றாரு. வாங்க தம்பி. அவன் சின்ன சின்ன வயசுலேருந்து அப்படியே இருக்கேன் கரங்கி. இந்த இடமே லோலரே தேவையில்லடா. என் சிங்க நடைக்கும் இந்த சிந்தாமணி ரோட்டுக்கும் சிரிச்ச முகத்துக்கும் சிம்மக்கல் வீதிக்கும் அத்தீரு வாசத்துக்கும் ஆனக்கல் ரோட்டுக்கும் திணி கூட திரும்பி பார்க்கலையாடா. பசை பிடிக்க போகிற மாதிரி போகிறாடா. இவனை யாரா எழுப்பி விட்டுறது?
அண்ணன் ராதாகிருஷ்ணன் அவர்களை பாராட்டி கே வேப்பங்குளம் இருப்பு மதுரை RM Velmurugan சார்பாக ரூபாய் 200 அன்பளிப்பு அளிக்கப்படுகிறது.
சுருக்கி வச்சு
என்ன இருக்கு ப்ரோ? சரி,
கேடெக்ஸ் எம் குமார் கோசுராமன் சார்பாக ரூபாய் 500 அன்பளிப்பு அளிக்கப்படுகிறது.
என்ன வேணுமுன்னே நல்லா இருக்கணும். அந்த முனியையா கண்ணு திறக்கணும், டிவி கட்டணும், ஒரு பிக்கப் வாங்கியிருக்கேன். ஆமாம், அப்படியே இதோட ஒரு மோதிரத்தையும் திருப்பிடணும். எங்கே பருப்பு வேகாத விளையாடா. இந்த வந்துட்டானா ப்ரோ? ரொம்ப வலிக்குதா? மெதுவாக செய்வா. ஏய் வினோத், என்ன சட்டிடா போட்டிருக்க? நானும் அதே தான்டா வினோத். உண்மையிலேயே இந்த நாடகத்துக்கு இன்னைக்கு இளைஞர்கள்லாம் இவ்வளோ தூரத்துக்கு கூடுறாங்கன்னா அது காரணமே தம்பி தங்கப்பாண்டியன் காடாமங்கலம் முருகன் தான். ஒரு கைதட்டு கொடுக்கலாம். அவங்க ரெண்டு பேரும் மெனக்கட்டு விழுந்து விழுந்து எடுப்பாங்க. 2 மணிக்கு மேலே பார்த்தா இவங்களை நான் தேடணும். அங்கிட்டு போய் குத்த வச்சு படுத்துக்கிடுவாங்க. ஏன்னா சின்ன புத்துரு தானே, தூக்கம் கண்ணை கிருகிருன்னு சுத்தும்ல. தம்பி இவன் எதிர்த்து எதிர்த்து பேசுகிறான்டா, அவனை பாடுறா. தம்பி ஒரே ஒரு அளவு தான், சுண்ணாம்பை தடவி விட்டுருவேன். தலை எரிஞ்சுக்கிட்டு தெரிய வேண்டிய பேசாம அவனை சொல்லுப்பா, ஏத்து ஏத்து பேசுறேன். பெண்கள் தாய், பெண்கள் இல்லை என்றால் இந்தா விசில் விசில் வரக்கூடாது. பாவம் இவரும் நெருக்கி அள்ளிட்டேன். பூரா பேர் இவங்களை பூரா ஒரே லாரியில் ஏற்றிட்டு போனால் என்ன ஆகும் பாரு. இந்த டயர்கள்லாம் வெடிச்சுதா.
இதில் ஒரு கதை இருக்குடா தங்கப்பாண்டி. எங்கள் ஊரில் ஒருத்தன் கல்யாணம் பண்ணிவிட்டு பொண்டாட்டியை கூட்டு போனேன். அது பாவம் அரை டன்னு இருக்கேன், நல்லா முரட்டு பொம்பளை. அவன் கொண்டு போன வண்டி டிவிஎஸ் 50. விட்டு வேறு விட்டு வேறுன்றேன், புகை கக்குது, சைலன்ஸில் தீ பிடிக்குது, வண்டி நகலலை. திருப்பி வந்து வயரை அந்திரிச்சு பல்லுக்கிட்ட கடிச்சிட்டேன், கரையில் ஏறலை. பொண்டாட்டியை நடக்க வச்சு உட்கார வச்சு தள்ளிக்கிட்டே போகிறேன் ஐஸ்கிரீம் மாதிரி. வாங்க போ மூர்த்தி தேவரே, வணக்கம் வணக்கம், வாங்க ஒரு சாங்கு பாடிக்கிறோம், குறுக்க வந்துட்டேன். Hello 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 hello. தென்னாட்டு மருந்து இருக்குது தெரியுமா? அது தினமணிந்தால் பிணிவுகளும் விலகுமா தேவ. தென்னாட்டு மருந்து இருக்குது தெரியுமா?
தென்னாட்டு மறந்து இருக்குது தெரியுமா? அது தினம் அணிந்தால் பிணிவுகளும் விளங்குவா தேவர். தென்னாட்டு மறந்து இருக்குது தெரியுமா?
சித்தி விளையாடல் செய்யும் சித்த மருந்து எங்கள் சின்னாண்டி எழுதி வைத்த என்ன மருந்து?
கீநாட்டு எழுதி வைத்த தென்னை மருந்து.
முக்குளத்து மூலிகையா வந்த மருந்து, மூவாசையற்ற பாரு பிரம்மச்சாரி மருந்து. நமக்கு தென்னாட்டு மருந்து இருக்குது தெரியுமா? அது தினமணிந்தால் பிணிவுகளும் விலகுமா தேவ. தென்னாட்டு மருந்து இருக்குது தெரியுமா?
அதை தினம் அணிந்தால் பிணிவுகளும் விலகுமா தேவர். தென்னாட்டு மருந்து இருக்குது தெரியுமா?
Hi bro. நாடு தமிழ் நாடு நம்ம நாட்டு மருந்து, இது நல்லோர்கள் இதயம் அதில் துள்ளு மருந்து.
நல்லோர்கள் இதயம் அதில் சொல்லும் மருந்து.
ஏடு கண்டால் பசும்பணிலே படரும் மருந்து, எங்க ஆப்ப நாடு வணங்குகின்ற நான் மருந்து. நமக்கு தென்னாட்டு மருந்து இருக்குது தெரியுமா? அது தினமணிந்தால் பிணிவுகளும் விலகுமா தேவ. தென்னாட்டு மருந்து இருக்குது தெரியுமா?
சட்டி சவுண்டே கேட்கல.
ஆன்மீக ஞானி பற்ற அன்பு மருந்து, எங்க பேரமுத்து ராமலிங்க தேவர் மருந்து.
ஆஃப் பண்ணி வச்சிருக்கேன்.
ஆறுமுக நாணி பற்ற அன்பு மருந்து, எங்க பேரமுத்து ராமலிங்க தேவர் மருந்து. நாட்டுக்காக வளர்த்திட்ட நல்ல மருந்து, நம்ம ராமநாடு போற்றுகின்ற செல்ல மருந்து. நமக்கு தென்னாட்டு மருந்து இருக்குத தெரியுமா? அது தினமணிந்தால் பிணிவுகளும் விலகுமா தேவ. தென்னாட்டு மருந்து இருக்குத தெரியுமா?